பாருங்கோ, இன்றைக்கு நான் வேண்டிக்கொண்டு வந்தது பிங்க் கலர் பூ பூக்கிற எப்பேரி கண்டு Strawberry அழகாக இருக்கன்றுட்டு வேண்டி கொண்டு வந்துட்டேன். இது வந்து லாவென் லவேந்தர், இதுவும் தேனிகளுக்கு நல்லா பண்ணிட்டு வேண்டி கொண்டு. இது பிங்க் கலர் எப்பேரி, வந்து ஒயிட் கலர் எப்பேரி. இது என்னட்ட போன வருஷம் நன்றது, அவரும் இப்போ பூத்து நிற்கிறார் பாருங்க. இப்போ இவரை நாங்கள் எடுத்து இங்கே பத்தியா பிங்க் கலர் பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்க, தெரியுதா பிங்க் கலர் பூ? இங்கே இங்கே பிங்க் கலர் பூ பூத்து பார்த்தீங்க. இது வந்து எப்பேரி. இங்கே பாருங்கோ, லிட்டில்லாம் போட்டிருந்தது ஆறு ரூபா தொண்ணூற்றொம்பது சதம். எங்கட Swiss பிராங்குக்கு ஆறு தொண்ணூற்றொம்பது. இங்கே பாருங்க பாருங்க, கொடி விட்டு இது ஒரு குட்டி வரப்போகுது. இவரையும் எடுத்து வச்சு இன்னொரு கண்டா வருவேன். இவன் வந்து லாவேண்டர், இன்னும் மொட்டு தாங்கடாக்கு பூப்பேன். கொழுவி காட்டுறேன் பாருங்க, எங்கே கொழுவ போகிறேன் பாருங்க, எங்கே கொழுவி இருக்கிறேன்னு எப்பேரி பூ தெரியுதா? இது காய்ச்சா நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா எப்பேரி இங்கே கொழுவி இருக்கிறேன். இப்படி தொங்குறேன், வடிவாக இருக்கேன். இனி இப்படி கீழே வழிஞ்சு வருவேன். வெயில் தொடங்கினால் எங்களுக்கு இதுதான் இன்ட்ரெஸ்ட். உங்களுக்கு ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. நீங்களும் இப்படி இடம் இருந்தால் செய்ய வேண்டி வேண்டி வச்சு அழகு பாருங்க.